ஹலோ, என்ன என்ன ஓடுறீங்க, ஒழிக்கிறீங்க? என்ன இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, என்ன ஓடி ஒழிக்கிறீங்க? அப்படி வாங்க. சரி, வணக்கம் வணக்கம். விளங்கல என்ன என்னண்டு திடீரெண்டு என்ன நடக்குது? எது எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
சரி, ஹாப்பி பர்த்டே பிரதீபன். அப்படியா? என்ன பேர்?
பிரதீபன்.
பிரதீபன் தான். சரி, சரியா தான் வந்திருக்குது. சரி, ஹாப்பி பர்த்டே பிரதீபன் அப்படின்னு சொல்லி பிரதீபன் அண்ணாக்கு அழகா ஒரு கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க யாரும். சரியா?
தெரியும்.
என்ன தெரியும் தங்கச்சி?
தங்கச்சி.
என்ன என்ன திடீரெண்டு ஆ என்ன விஷயம்?
இல்லை, இல்லை, எனக்கு ஒரு
எத்தனையாவது பர்த்டே இது? நாற்பத்தி ஆறாவது பர்த்டே. அது என்ன தங்கச்சி என்று சொன்னா கட கட கடண்டு நாங்க இன்னும் சொல்லவே இல்லை யாருண்டு. ஆனா சரி, தங்கச்சி என்று சொல்லி நீங்களே கண் கலங்கி என்ன விஷயம் நடக்குதுங்க? எதிர்பார்க்கல என்ன திடீரெண்டு எல்லாம் முடிஞ்சு போறாங்களேன்னு பார்த்தா திடீரெண்டு திருப்ப உள்ளுக்குள்ள வந்துட்டாங்களே என்ன? சரி, அப்ப இன்றைக்கு உங்களுக்கும் பர்த்டே, உங்களோட மருமகளுக்கும் பர்த்டே. சரி, எதிர்பார்க்காம இன்றைக்கு உங்களோட பர்த்டேக்காக அப்ப இன்றைக்கு என்னன்னு சொல்றது, உங்களையும் சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க பிரதீபன் அண்ணாக்கும். இன்றைக்கு எத்தனையாவது பர்த்டே இது?
நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி ஆறாவது பர்த்டேக்கு மருமகளோட சேர்த்து அவற்றை பிறந்த நாளையும் கொண்டாடட்டுக்குமென்று சொல்லி பிரதீபன் அண்ணாக்கும் அழகா ஒரு கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறார். யார் அது? தங்கச்சி தான்.
தங்கச்சி.
அப்படி இல்லை, அப்படி இல்லை போல எனக்கு. ஏன் ஷுவர்? என்ன ஷுவர்? அவளுக்கு அம்மா மட்டும்தான் வெளிநாட்டுல இருக்குன்னு சொன்னார். உங்களுக்கு தங்கச்சி மட்டும்தான் வெளிநாட்டுல இருக்கிறா, வேற ஒருத்தரும் இல்லை.
தங்கச்சி இருக்காங்க.
ஷுவர், மாற்றம் இல்லை. ஆனா தங்கச்சி, நான் இன்னொரு கிஃப்ட்டும் கொடுப்பேன். தங்கச்சி அந்த கிஃப்ட் கொடுத்துருக்க மாட்டாவே. இல்ல, அந்த கிஃப்டை கொடுத்தா தெரியும்.
தங்கச்சி தான். ஹோட்டல் ஹோட்டல்
ஏன் தங்கச்சி தான் பொட்டில். சரி, பொட்டில் வந்துட்டீங்க. சரி, அப்ப நாங்க அதை இதை இதுக்கு மேல தெரியாம கொடுக்க தேவையில்லை, தெரிஞ்சே கொடுப்போம்.
தெரியும்.
ஆ சரி, உங்களுக்காக ஒரு ஜாக் டேனியல் பொட்டில் வந்து வந்திருக்குது. சரியா? வெக்கமாவும் கிடக்குது, என்ன செய்யறது? அப்படித்தானே? என்ன
நான் ஏற்கனவே தங்கச்சி சொல்லிட்டு இந்த பிறந்த நாளைக்கு இதுதான் பண்ணு.
என்னண்டு இதுதான் வேணும்னு கேட்டது. அட கடவுளே. ஆ, ஏன் கேட்ட நீங்க? என்ன என்னத்துக்கா?
அவளுக்கு எந்த எல்லாம் தெரியும் என்ன அப்போ அதனாலே போனது கைக்கு நான் சொல்லிட்டேன், இதுதான் எனக்கு வேற ஒன்றும் தேவையில்லை.
ரெண்டு எல்லாம் தெரியும். ஆ ஆ வேற ஒன்றும் வேணாம், நீ என்ன அனுப்புறியோ என்னவோ எனக்கு போத்தல் அனுப்பு அப்படி.
எனக்கு இதான்
சரி, ஜாக் டேனியல் போத்தல் ஒன்று வந்திருக்குது. இந்த பரிசுகள் உங்களுக்கு நான் கணக்க நேரம் இழுக்க இல்லை, சொல்லிடுறேன் டக்குன்னு. இந்த பரிசுகளை உங்களுக்கு அன்பாக அனுப்பினது வந்து உங்களுடைய தங்கச்சி ரூபா தான் ஆஹ் அன்பா அனுப்பி இருக்கிறா. அவ அன்பா அனுப்பின சந்தோஷமா அனுப்பின விஷயம் இந்த கேக். சரியா? ஆனா என்னன்னு சொல்றது, துக்கம் உங்களுக்கு சந்தோஷமான விஷயம், அவருக்கு துக்கமான விஷயம் அது.
துக்கமான விஷயம் இது. அவருக்கு
அதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி இருக்கிறா. த மகளுக்கு சொல்லிட்டா, அவளை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லி சொல்லி இருக்கிறா. இந்த தருணத்துல அவளை சரியா மிஸ் பண்றா. அவ ஆஹ் பக்கத்துல இல்லைன்னு சொல்லி சரியா மிஸ் பண்றா. அதே நேரம் உங்களை எல்லாரையும் மிஸ் பண்றா. ஆனா உங்களுக்கு இந்த பிறந்த நாளுக்கு அந்த தந்தை ஒரு ஆசையா கேட்டிருக்கிறா. ஆஹ் செஞ்சீங்களா சந்தோஷம்.
இது இதை விட சொல்லி சொல்லிப்பாங்க எனக்கு. எனக்கு வடிவாக தெரியும்.
உங்களுக்கு விளங்கிட்டேனே என்ன சொல்லி இருக்கிறாண்டா, இந்த போத்தலோட உத விடட்டான், விட்டா நல்லது, எதுவும் அளவா இருந்தா நல்லது.
விடட்டான்
அது உங்களோட ஆரோக்கியத்துக்கும் ஆஹ் உங்களோட ஆரோக்கியத்துக்காகத்தான்.
நல்லது.
அதை விடு விடுன்னு சொல்றதால அவைக்கு நன்மை இல்லை, என்ன உங்களுக்கு தான் நன்மை அது.
எனக்கு
ஆஹ் என்னன்னு சொல்றது, நாம இது வந்து நான் அதை பொதுவாகவே சொல்லிக்கொள்றேனே, நாம தெரிஞ்சே எடுக்கிற விஷயம் தான் அது, வேற ஒன்றும் இல்லை.
விஷம் விஷம்
அது ஆஹ் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட குடும்பத்தாருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்காது.
கொடுக்காது.
அது ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் இதண்டலாம், அது உங்களுடைய பர்சனலான விஷயம். ஆனா ஆஹ் அது நிறைய பேரை கவலைப்பட வைக்கும். அவ கவலைப்படுவா என்னன்னு சொன்னா, ஆஹ் என் அண்ணா இப்படி இதன்றதால அண்ணாண்ட ஆரோக்கியம் பாதிக்கும், அவற்றை உடல்நிலை பாதிக்கும்னு சொல்லி அவ தான் கவலைப்படுவினோம். அவையண்ட கவலையே இல்லாம அவைய கொஞ்ச நாளைக்கு நீங்க இவ்வளவு காலமும் உங்களோட சந்தோஷத்துக்கு இருந்திருப்பீங்கன்னு நம்புறேன். இனிமேல் இந்த வேணாம் என்று சொல்றார்கள் இந்த சந்தோஷத்துக்கு ஒரு ஒரு கொஞ்ச காலம் இருந்து பாருங்க, அதுல கிடைக்கிற மகிழ்ச்சி வேற மாதிரி இருக்குமென்று நான் நம்புறேன். ஸோ இது சந்தோஷமான இடத்துல நான் அட்வைஸான இடமா மாற்றவும் விரும்பல. அவளோட ஆசை இந்த போத்தலோட விடட்டாமன்னு சொல்லி இருக்கிறா. ஸோ வாழ்த்துக்கள் உங்களுடைய பிறந்த நாளுக்கு. உங்களோட தங்கச்சியின் ரிக்வஸ்டையும் சொல்லி இருக்கிறேன். அதோட சேர்த்து உங்களுக்காக ஒரு உங்களோட தங்கச்சியின் சார்பாக ஒரு பிறந்த நாள் பாட்டு ஒன்று படிச்சுட்டு நாங்கள் வலிக்கிறோம். ஓகேயா? ஆனால் உங்களோட கேட்க வெட்டலாம்னு நினைக்கிறேன். வெட்டுவோமா? சரி சரி, இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது. கத்தி வர கடையில கிஃப்டையும் பார்த்துருவோமா? ஓபன் பண்ணி பாரு. சரி, உங்களுக்காக அழகா ஷர்ட்டும் ஜீன்ஸும் எடுத்து அனுப்பி இருக்கிறாங்க. அதுவும் அவங்க தான் அனுப்பி இருக்கிறாங்க. சரி, அப்போ உங்களோட குடும்பத்தார் நின்றா வாங்கோ, சேர்ந்து கேக் கட் பண்ணிடுவோம்.
Better.
Happy birthday
Day to you. Happy birthday to you.
happy birthday,
Happy birthday, dear.
happy birthday dear Pratheepan, happy birthday,
Happy birthday to you.
happy birthday. சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கொடுங்க.
சரி, எடுத்து தீத்தி விடுங்க பாரு. ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க? இவ்வளவும் செஞ்ச உங்களுடைய சகோதரி எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் செய்வாங்கன்னு?
எதிர்பார்க்கல.
எதிர்பார்த்த நீங்க உங்களுக்கும் ஏதாவது அனுப்புவான்னு எதிர்பார்த்த நீங்க?
எனக்கு சூறா தெரியும், நடக்கும் இல்லைன்னு எனக்கு தெரியும்.
ஆ? தெரியும். சரி, என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
நன்றி.
நன்றி என்று சொல்லி இருக்கிறீங்க. தூரம் இருக்கிறா, அவருக்கு ஆறுதலா இருங்கோ. அவ கேட்ட விஷயங்களையும் அஹ், நிறைவேற்றுவீங்கன்னு நம்புறோம். அஹ், முடிஞ்ச அளவு நிறைவேற்றி கொள்ளுங்க. எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் அஹ், ரூபா உங்களுடைய தங்கச்சி சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நாங்கள் போயிட்டு வரோம். ஓகே, thank you.